அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் இந்த அரைச்ச பீட்ரூட்டு விழுத வச்சு மாவை பிசையணும். பீட்ரூட் பொரியல் கொடுத்தா நம்ம பசங்க சாப்பிட்றாங்களா? சாப்பிடவே மாட்டாங்க. பீட்ரூட் பூரி, பீட்ரூட் சப்பாத்தி அப்படி பண்ணி கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு பீட்ரூட் உள்ளே போன மாதிரி ஒரு அவங்களுக்கு கேட்ட மாதிரி ஒரு பூரியும் நம்ம கொடுத்த மாதிரி ஒரு ஹாப்பியாக இருக்கும். தண்ணியும் ஊற்றாதீங்க, இந்த அரைச்சதையே நல்லா அலசி ஊற்றிக்கலாம். பாப்பா இந்த இந்த கேப் போட்டு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணு, நல்லா ஷேக் பண்ணு. அந்த ஃபோனை கீழே வச்சுட்டு வாங்க. நல்லா ம் பொறுமையாக பொறுமையாக இன்னும் லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஷேக் பண்ணி கொடுத்துட்டு போயிடுங்க நீங்கள். ம் இந்த இங்கே இருக்கு, இங்கே இருக்கு கண்ணா, இங்கே இருக்கு கண்ணா. அப்படியே கொண்டு போய் ஷேக் பண்ணுங்க சிங்க்குக்கா. அது கீழே தெரிச்சா ரெட் ரெட் ஆகிடும். ம் ஓகே, thank you. தூக்கி போட்டு போயிடுங்க. மாவு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு டென் மினிட்ஸ் நம்ம பெசரி வச்சுட்டு மசாலாக்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு நம்ம தாளிக்கலாம். அது தாளித்து முடிக்கிறதுக்குள்ள மாவு ரெடி ஆகிடும். நம்ம பூரியை போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ பிங்க் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். தேய்க்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவு நான் போடணும். கொஞ்சம் தலை தலைன்னு பிசைஞ்சிட்டேன், இல்லைன்னா அப்படியே ஒட்டிக்கும். பீட்ரூட் பூரி செய்ய மாவு ரெடி.
நான் மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தலை தலைன்னு இருக்குது. அப்புறம் பூரி புஷ்ஷுன்னு வராது, அப்படியே பூரி சப்புன்னு இருக்கும். பூரினா எப்படி இருக்கும்? புஷ்ஷுன்னு இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் நான் கொஞ்சம் டைட்டாக மாவு ரெடி பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கேரட் பூரி, பீட்ரூட் பூரி, நான் இப்படி தாங்க முள்ளங்கி சப்பாத்தி, முள்ளங்கி சாப்பிட மாட்டாங்க, முள்ளங்கி துருவிட்டு அதில் சப்பாத்தி போட்டு கொடுத்துருவேன். எங்கள் பசங்களுக்கு முள்ளங்கி, நூக்கல், சவுச்சோ இதெல்லாம் சாப்பிட்டதே கிடையாதுங்க. இந்த மாதிரி சப்பாத்தியில் தான் போகுது. வந்துச்சுங்களா? நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே எண்ணெய் விட்டோம்னா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் இதுவாகிடும். என்னோடய குக்கிங்கில் சப்பாத்தி அடைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. பட் குழந்தைங்களுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்கல. அதனால் எது எதுலலாம் நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் இருக்கிறதே தெரியாத மாதிரி நான் இது பண்ணிப்பேன். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது யூஸ் பண்ணிங்கன்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ரொம்பவும் சப்பாத்தி சாஃப்டாக இருக்குங்க. அதுமாரி அடைக்கு வாசனை செம்மையாக இருக்கும். கிச்சனில் அடை செய்யும்போது நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். மாவு ரெடிங்க. இந்த மாவை நம்ம ஒரு பிளேட் போட்டு கொஞ்ச நேரம் வச்சிடலாம், ஒரு டென் மினிட்ஸ். பார்த்தீங்களா? எண்ணெய் விட்டோடனே அதை சுற்றி இருக்கிறதெல்லாம் இதில் வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம தாளிப்பு. உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போது மசாலா தாளிக்க வேண்டியதுதான். இது கொஞ்சம் ஓரமாக வச்சிடுவோம். ஸ்லோ பண்ணிவிட்டு நமக்கு எண்ணெய், இந்த உருளைக்கிழங்கு தேவையான எண்ணெய். இது எண்ணெய் கொஞ்சம் சூடாகிறதுக்குள்ள கொஞ்சோண்டு ஹாய் ஹாய் அனுப்பியிருக்கீங்க. யார்? பிரதீபா குமார். கொஞ்சம் நேரம் இதை போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது எண்ணெய் காஞ்சாச்சு. கடுகு இந்த பக்கம் கேஸ் நிறுத்திடுவோம். கடுகு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். கடுகு வரா கடுகு வரா. இப்போது நெக்ஸ்ட்டு சில்லி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. பச்சை மிளகால ஒரு பீன்ஸ் இருந்ததுங்க, அதனால் அந்த பீன்ஸும் போட்டுட்டேன். வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் வறுபட கொஞ்சோண்டு நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் அப்படியே ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ஆமாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி போடுவோம். ஓகே, நீ நல்லா வறந்துட்டே இரு. அதுக்குள்ளே நான் உருளைக்கிழங்கு தோலை உரிச்சிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அரைச்சாச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுருங்க, பார்த்துக்கோங்க. நீங்கள் மார்னிங்கில் என்ன செய்ய போகிறீங்க எல்லாரும்? எங்கள் வீட்டில் பூரி மசாலா, என்னோடய பையனுக்கு இட்லி, என் பசங்களுக்கு பூரி. கடுகுவரா கடுகுவரா கொஞ்சம் நல்லா ஒன்றும் இல்லை கண்ணா. இந்த உருளைக்கிழங்கு பாயில் பண்ணியாச்சுங்க. இது அதுக்குள்ளே நான் இதை கீழே பண்ணிடுறேன். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிடுவோம். லைட்டாக வாட்டர், ஏன்னா அது கொஞ்சம் தோல் உரிக்கிற வரைக்கும் அடி பிடிக்காமல் இருக்க. ஐயோ சூடாக இருக்கே, உரிக்க முடியலையே. முடிஞ்சது. ஒன்று ரெண்டு தோலை சீக்கிரம் சீக்கிரமாக உரிச்சாச்சு. ஃபேன் போட்டால் கேஸ் இதுவாகிடும். ரொம்ப சூடாக இருக்குது செல்லம். அப்பா அம்மா இது எத்தனை ஃப்ரிட்ஜில் வச்சிரு. வேறோட வந்துட்டேன் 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 வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் உரிச்சது வரைக்கும் அதில் போட்டுருவோம். One two three four. நான் ஒரு ஆஃப் கேஜிக்கு மேலேயும், சாரி ஆஃப் கேஜி கம்மியாகவும் கால் கேஜி கொஞ்சம் மேலேயும் நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். என் பசங்க உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லாவே சாப்பிடுவாங்க. எவ்வளோ அவசர அவசரமாக உரிக்க இதுவாகலை. காலையில் பிஸ்கெட்டை போட்டோம். இப்போ இதை கொஞ்சம் மேஷ் பண்ணிவிடுவோம். மேஷ் பண்ணிவிட்டு சில்லி பவுடரை ஸ்லோ பண்ணிவிடுவோம். அவ்வளோதாங்க, நமக்கு மசாலா பக்குவம் வந்துடுச்சு. இந்த லைட்டாக கலருக்காக பச்சை மிளகா ஆல்ரெடி போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். லைட்டாக போட்டால் போதும், அப்புறம் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஓகே, கலர் நல்லாயிருக்கும் இது. ஸோ இதுவும் நான் வீட்டிலேயே அரைச்சது தாங்க. நான் பேக்கெட் ஐட்டம் மோஸ்ட்டாக யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எப்பயோ ஒரு முறை நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னா அப்போ இந்த வீட்டில் கெஸ்ட்டு வரவங்க எனக்கு அந்த பேக்கெட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் நான் வாங்குவேனே தவிர, பட் எங்கள் ஃபேமிலியில் என்னோடய வீட்டில் கண்டிப்பாக பேக்கெட் ஐட்டம் கிடையாதுங்க. சப்போஸ் எப்பயாச்சும் நான் பேக்கெட் ஐட்டம் யூஸ் பண்ணால் கமெண்ட் பண்ணி பாருங்கள். எல்லாமே நானே ரெடி பண்ணிப்பேன். ஓகே, இப்போது டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? இதை எடுத்து அந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணிட்டு லைட்டாக உப்பு போடணும். உப்பு தேவைக்கேற்ப போட்டாச்சு. இன்னும் ஒரு முறை நம்ம கலக்கி கொடுத்துருவோம்.
நான் மாவு கரைச்சி ஊற்ற மாட்டேங்க, ஏன்னா இதுவே அளவு அதிகம். மாவு கரைச்சி ஊற்றினா வீட்டுக்கு யாருனா கெஸ்ட் வந்திருக்கும்போது நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த சைடில் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம், பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்குது. இதில் இந்த பாத்திரத்தில் இருந்தால் என்ன விஷயம்னா நம்ம கலரி கொடுத்துட்டே இருக்கணும். ஃபைனலாக பெருங்காயம் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டுடலாம். எப்போல்லாம் நீங்கள் கிழங்கு ஐட்டம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் பெருங்காயத்தை யூஸ் பண்ணணுங்க. பெருங்காயம் ரொம்பவும் நல்லது. பெருங்காயம் கிழங்கு ஐட்டம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பேக்கெட் வாங்கிக்கோங்க. நமக்கு இந்த கேஸ் ப்ராப்ளம் வர்றது எல்லாமே இந்த பெருங்காயம் யூஸ் பண்ணாவே கொஞ்சம் வராமல் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பூரி தேய்க்க நான் இடம் கொஞ்சம் ரெடி பண்ணிடுறேங்க. ஏன்னா இப்படியே தேய்ச்சி இப்படியே நம்ம போட்டுடலாம் எண்ணெயில். கொத்தமல்லி ஃபைனலாக கழுவி போட்டுடணும். என்னடா பண்ணிட்டு போனீங்க? கொத்தமல்லி கட் பண்ணியாச்சு. அது எப்படியும் மேலே தெரிச்சிடுது. பூரி தேய்க்கிற இடம் ரெடி ஆயிடுச்சு. இது இந்த உப்பு நார்மல் உப்புங்க. இந்த உப்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். இப்போ இதை இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணிடுவோம்.
ஹாஃப் அன் ஹவரில் இன்னும் கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் தாங்க ரெடி பண்ணி எடுத்துட்டா, நம்ம மாவு போட்டு திரட்டி எடுத்துட்டா பூரி ரெடி. அது கொஞ்சம் காஞ்சிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம பூரியை தேய்ச்சிருவோம். இங்கே வந்து மாவை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இதில் சீரகமும் போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் சீரகம் போட மறந்துட்டேங்க.
எல்லாம் காய வச்சு அவனுக்கு காரம் பிடிக்கும், இவனுக்கு காரம் பிடிக்காது.
இந்த சைஸ் பால் சைஸ்.
ஆனா ரெண்டு பேருக்குமே உப்பு சரியா இருக்கணும், அதிகமாயிடக்கூடாது.
ஓகே,
அத்தை, உங்களுக்கு அந்த பொட்டுக்கடலை இருக்கணும். எங்க வீட்டுல சாம்பார் இல்ல சட்னி எது வேணும்? இங்க ரெண்டுமே வேணும். அவனுக்கு சாம்பார், இவருக்கு சட்னி தான். அதுவும் அம்மியில அரைச்சி.
அக்கா பால். நான் உங்களை கல்யாணம் அன்னைக்கே பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா போட்டோகிராஃபர் சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து மறைச்சிட்டாங்க. இப்பதான்க்கா உங்களை பார்க்க முடியுது. அக்கா, ம், நீங்க ரொம்ப வடிவா இருக்கீங்கக்கா.
என்ன அழகிய பேருங்க?
மஞ்சு.
ஓ,
நான் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன்.
கிஃப்டா?
ம்,
எதுக்கு?
உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுல, அதுக்குதான். இந்தாங்க பால்கோவா.
எங்க
ஐயோ வேணாம்க்கா, நான் ஏற்கனவே நிறைய சாப்பிட்டுட்டேன். ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நான் போறேன். நான் பார்க்கலாம், பாய்க்கா.
அவ்வளோதாங்க. மாவு திரட்டியாச்சு. இப்போ நம்ம பூரி போட போகிறோம். பீட்ரூட் ஒரு முறை பொரியல் செஞ்சு சாப்பிட்லாமா அப்படி யோசிக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரே இதெல்லாம் இதுவாகிடும். ஒன் பை டூ சொல்லுவாங்களே, ஸோ அதுதான். பூரியும் சாப்பிட்டோம் நமக்கு.
பரவாயில்ல.
நம்ம ஆல்ரெடி ஹனிமூன்ல தானே இருக்கோம்.
சும்மா இருங்க, அத்தை கேட்க போறாங்க.
நல்லா நல்லா காயட்டுங்க. அப்போ தான் நல்லா புஷ்ஷுன்னு வரும். எண்ணெய் காயாமல் போட்டோன்னா வராது. ஸோ இப்போ ஓரளவுக்கு பூரியை தேய்ச்சி முடிச்சாச்சு.
உனக்கு முட்டைக்கோஸ் போட பிடிக்குமா?
ம், தெரியுமே.
இந்த பெப்பர்லாம் போட்டு சுண்டல் ரெண்டு முட்டை தோசை போடுங்க. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி.
சமைக்கும் போது கொஞ்சம் அப்படியே இன்ட்ரெஸ்ட்டோடு சமைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. ஏண்டா சமைக்கிறோம் அப்படின்னு எனக்கு சமைக்க சத்தியமாக பிடிக்காது. அப்படி சப்போஸ் சாப்பாடு போடும்போது கூட ஒரு மாதிரி திங்க் பண்ணி போடுறாங்கன்னா போதும்னு சொல்லி ஏஞ்சிக்கிறது நமக்கு ரொம்ப மரியாதை. சாப்பாடுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஸோ அதனால் அது நான் ரொம்ப முக்கியம். லைட்டாக லைட்டாக பண்ணுங்க, இருங்க. லைட்டாக லைட்டாக பண்ணுங்க, இருங்க வரேன். நான் சொல்லும்போது போடுறீங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஒரே நிமிஷம் கண்ணா வந்துடுறேன். அவ்வளோதான், பூரி தேய்ச்சாச்சு.
கொத்தமல்லி எடுத்து வச்சு
போடுக்கண்ணா, கொத்தமல்லி போடுங்க போடுங்க, சீக்கிரமாக போடுங்க. ம், என்ன சூப்பராக ஸ்டாண்ட் மாதிரி நிற்க வச்சுட்டாத. ஓகே, கேஸ் நிறுத்திடலாங்க. ஃபுல்லாக போட்டு விடுக்கண்ணா, இதெல்லாம் அதுதான். ஓகே, இந்த ஹுட்டு மட்டும் கொஞ்சம் கழுவி வச்சிரு. இரு வரேன். ஓகே, இந்த பக்கம் பூரி ரெடி, இந்த பக்கம் மசாலா ரெடி. ஓகே, பூரியை போடுவோம். புஸ்ஸுன்னு வந்துச்சுங்களா? பூரினா புஸ்ஸுன்னு வரணும். அவ்வளோதான், நம்ம வீட்டில் பீட்ரூட் பூரி ரெடி. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட பூரி ரெடி. பட்டோம், அதில் மசாலா இது பட்டோம். நல்லா கலரி கொடுங்க.
ம் பூரி மசாலா ரெடிங்க. Okay, bye bye. Next video போகும்போது பார்க்கலாம். Thank you.